இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போகிறேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்ச உடனே என்னாகும், ஃப்ரிட்ஜில் வச்சா கூட என்னாகும், கருப்பாக மாறிடும். ஆனால் இந்த இப்படி நான் அரைக்க போகிற விழுது வந்து வெள்ளையாகவே இருக்கும், உங்களுக்கு கருப்பாக மாறாது. ஒரு மாதம் ஆனால் கூட அப்படியே இருக்கும். இது பாருங்கள், இது போன வாரம் நான் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது வேறு அந்த கலர் மாறாத அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ நான் எப்படி அரைக்கிறதுன்ற உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 100 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன், 100 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். 100 கிராம் பூண்டு, இஞ்சி வந்து 100 கிராம். இஞ்சியை நல்லா தோல் சீவி நல்லா கழுவி சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கலாம் நல்லா. பாருங்கள், இப்போ இந்த அளவு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து வினிகர், ஒயிட் வினிகர், இது ஒரு ஸ்பூன் அளவு ஒயிட் வினிகர் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சியை மூடிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு விழுது எவ்வளோ வெள்ளையாக இருப்பாங்க. சிலது அரைக்கிறப்பவே கலர் மாறிடும். அந்த வினிகர் ஊற்றுறதால உங்களுக்கு இந்த கலர் மாறாது. எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு டப்பா எடுத்துக்கலாம். இதில் இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் இதை போட்டுக்கலாம். பாருங்கள், இதை மாதிரி டப்பாவில் போட்டு மூடி பாருங்கள், மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கினிங்கன்னா ஒரு மாதம் ஆனால் கூட இது கருத்து போகவே போகாது. பாருங்கள், எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். அதனால் இது வேலைக்கு போகிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் சட்டுன்னு வந்து இஞ்சி பூண்டு விழுது அரைக்க முடியாது. இதை மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. கருப்பாக இருந்தாலும் ஒரு மாதிரியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒயிட் கலராகவே இருக்கும். அரைச்சி பார்த்துக்கோங்க.